அனைவருக்கும் வணக்கம். இளந்தமிழ் வழிகாட்டியை பற்றி ஒரு தகவல். இந்த இளந்தமிழ் வழிகாட்டி 2024-25 கல்வியாண்டிற்கான புத்தம் புதிய புதுமை வழிகாட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் 6ல இருந்து விற்பனை செய்யப்படுகிறது. சென்ற ஆண்டு நீங்கள் தந்த ஒத்துழைப்பும் வழங்கிய ஆதரவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த சமயத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே சமயம் இந்த ஆண்டும் தொடர்ந்து அந்த ஆதரவும் ஊக்கமும் ஒத்துழைப்பும் நல்கும்படி அன்போடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பெரும்பாலான ஆசிரியர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் இந்த வந்து வழிகாட்டி வந்து வடிவமைச்சுக்கிறோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு பொதுத் தேர்வின் அடிப்படையில் வினாத்தாள வடிவமைச்சுக்கிறோம். 1 mark, 2 mark, 3 marks, 5 mark, 8 mark அப்படின்ட்டு வரும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது அனைவருக்குமான ஒரு வழிகாட்டியாக வடிவமைங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி மொதல் 114 பக்கம் கற்போர் மற்றும் சராசரி மாணவருக்கும், 115லிருந்து 250 பக்கம் வரைக்கும் மீச்சிறு மாணவருக்கும் இதில் கொடுத்துக்கிறோம். விலை விவரங்களை நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை ஸ்பெசிமன் பேஜஸை வந்து நான் இங்கே உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். இந்த இளந்தமிழ் வழிகாட்டி ஸ்பெசிமன் காப்பீஸ் நீங்கள் கேட்குறீங்க. அந்த ஸ்பெசிமன் காப்பி வந்து நான் வந்து நீங்கள் பே பண்ணி வாங்குங்க. அதே சமயம் நீங்கள் பல்க் ஆர்டர் கொடுக்கும் பொழுது நீங்கள் வாங்கின அந்த ஒரு ஸ்பெசிமன் காப்பிக்கு நான் ஒரு காப்பி சேர்த்து அனுப்பி விட்டுறேன். அதனால் ஃபஸ்ட்டே ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஸ்பெசிமன் காப்பி தயவு செஞ்சு கேட்காதீங்க. ரொம்ப நாம் சிரமப்பட்டு தான் இந்த ஒரு வழிகாட்டியை உருவாக்கிக்கிறோம். அதே சமயம் உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பெசிமன் பேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு 250 பக்கத்துல இருந்து 52 பக்கத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். அதோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஸ்பெசிமன் காப்பி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அந்த காப்பிக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் நீங்கள் அதில் வந்து ஒரு பல்கான ஆர்டர் மாணவருக்காக எடுக்கும் பொழுது மாணவருக்கான விலையுடன் உங்களுக்கான அந்த ஒரு சிறப்பு ஸ்பெசிமன் காப்பியும் நான் உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். ஃப்ரீ ஸ்பெசிமன் காப்பி இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. ஃப்ரீ ஸ்பெசிமன் பேஜஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஓகே, இந்த ஒரு ரெக்வெஸ்ட்டை ஒரு அன்பான ரெக்வெஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து அந்த ஊக்கத்தையும் ஆதரவு கொடுங்க. நீங்கள் பல்க் ஆர்டர் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் மாணவருடைய தேவைக்கு ஏற்ப நீங்கள் வாங்கும் பொழுது கண்டிப்பாக நிச்சயம் ஒரு புத்தகம் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் முதல் முறையாக வாங்கும் பொழுது ஃப்ரீ ஸ்பெசிமன் காப்பி வாங்காதீங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொரியர் சார்ஜஸும் இருக்குது. அதனால் அது எனக்கு மிகவும் சிறப்பை உண்டாக்கும். அதனால் இந்த ஒரு வேண்டுகோளை மட்டும் நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுக்கான ஸ்பெசிமென் காப்பி உங்களுடைய மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்பெசிமென் காப்பி போட்டுடுறேன். ஒரு ஸ்கூலில் 4 டீச்சர்ஸ் இருந்தாலும் 4 ஸ்பெசிமென் காப்பி போட்டுடுறேன். ஆனால் நீங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் பயன்படும் வகையான இந்த வழிகாட்டியை அனைத்து மாணவர்களும் வாங்கும்படியாக ஊக்குவிக்கும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.